அடா பாவிகளா, கைரேகை வைக்கிறது குத்தமா, இதை வச்செல்லாமா மோசடி பண்ணுவீங்க? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி கூட பலவிதமான ஸ்கேம் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டத்தை பத்தி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பல இடத்துல நம்ம ஏடிஎம் பின் நம்பர் இதெல்லாம் போட்டாதானே வந்து பணம் வரும். ஆனா நம்மளோட ஆதார் கார்டு கூட பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆயிருந்தாலே வந்து போதும். அந்த இடத்துல நம்ம பயோமெட்ரிக் சிஸ்டத்துல வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே வந்து போதும், நம்ம பணம் எடுக்கிறத வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சில இடத்துல வந்து பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டை யூஸ் பண்ணி தானேப்பா பணம் எடுக்கிறோம், பே பண்றோம், இதுல எப்படி வந்து ஸ்கேம் நடக்க முடியும்? ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஃபிங்கர் பிரிண்ட்லயும் வந்து டிஃபரன்ஸ் வந்து இருக்கும்ல, இதுல கூடயா ஸ்கேம் நடக்கும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ல தாங்க வந்து விஷயமே வந்து இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம ஒரு சில இடத்துல வந்து நம்ம பேமெண்ட் பண்றதுக்காண்டி வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஒரு சில பேர் மோசடி பண்றதுக்காண்டி உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் வந்து சரியா விழுகல, திரும்ப இன்னொரு தடவை வைங்க, திரும்ப இன்னொரு தடவை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டு நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி போலியான ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து ரெடி பண்ணி அதை வச்சு நமக்கே தெரியாம நம்ம அக்கௌண்ட்ல இருந்து நிறைய பணத்தை வந்து உருவிடுவாங்கங்க. இது மாதிரிதான் நிறைய ஸ்கேம் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் ஷாக் ஆகலாம், என்னப்பா இப்படி சொல்றீங்க, நீங்க தெரியாதவங்களுக்கு வந்து கார்டு நம்பரை கொடுக்க கூடாதுன்னு சொன்னீங்க, ஓடிபி சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, இதெல்லாம் நாங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா எப்பயோ தெரியாம நம்ம வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சிருப்போம், அது வச்சுட்டா அவ்வளவுதானா, இன்னுமே மோசடி நடக்க வாய்ப்பு இருக்கா, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்பலாம். இந்த ஒரு ஸ்கேம்ல இருந்து தப்பிக்கிறதுக்கும் நமக்கு வழி இருக்குங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட போன்ல எம் ஆதார் அப்படின்ற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணணும். இதை வந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஆதார் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கேட்கும். நம்ம வந்து அதை கரெக்டா வந்து கொடுத்துக்கிட்டு பயோமெட்ரிக் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து அன்லாக்ல இருக்கா லாக்ல இருக்கா அப்படின்றத வந்து பார்க்கணும். ஒருவேளை வந்து அன்லாக்ல இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு பயோமெட்ரிக் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி நம்ம பணம் எதுவுமே வந்து எடுக்க முடியாது. இது மாதிரி ஸ்கேம்ல இருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். ஆனா இதுலயும் ஒரு சில சிக்கல் வந்து இருக்குங்க. இப்ப நம்ம திடீர்னு வந்து பேங்க்குக்கு போறோம், அந்த இடத்துல நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து டக்குன்னு பயோமெட்ரிக் வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து லாக் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப அந்த சமயத்துல வந்து ஆப்பை ஓபன் பண்ணி அதை அன்லாக் பண்ணி திரும்ப வந்து நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வரும். இதுல கொடுமை என்னன்னா, பல பேர் வந்து ஆதார் கார்டை பேங்க் கூட வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்ற கட்டாயத்துல தான் நிறைய பேர் அவேர்னஸே இல்லாம வந்து லிங்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்ப ஆதார் கார்டும் பேங்க் அக்கௌண்ட்டும் லிங்க் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பேமெண்ட் சிஸ்டம் வந்து டிஃபால்ட்டாவே ஆன் ஆயிருதுங்க. இந்த மாதிரி டிஃபால்ட்டா ஆன் ஆகாம யாருக்கெல்லாம் இந்த ஆப்ஷன் வந்து தேவையோ, யாருக்கெல்லாம் இந்த ஆப்ஷனை பத்தி தெரியுமோ அவங்களுக்கு மட்டும் எனேபிள் பண்ணிட்டு அவங்க வேணும்னா அவங்களாவே வந்து எனேபிள் பண்ணிக்கட்டும். தேவையில்லாம டிஃபால்ட்டா ஆன் ஆயிரு இருக்கிறனால தானே பல பேர் வந்து இந்த ஒரு ஸ்கேம்ல வந்து சிக்கிறாங்க. அதனால டிஃபால்ட்டா ஆன் ஆகாம இருந்தாலே இந்த பிரச்சனை வந்து வராது அப்படின்றதுதான் நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.